மனிதரில் புனிதர் புனித கேத்தரின் லபுரா. நடுத்தர வர்க்கத்திற்கு சற்று மேல் உயர்ந்திருந்த பீட்டர் மற்றும் லூயிஸ் லாபுரே ஆகியோரின் மகளாக 1806 மே 2 அன்று கேத்தரின் பிறந்தார். பிரான்ஸ் நாட்டில் பர்கண்டியில் உதித்த இவர் தம் பெற்றோரின் 11 குழந்தைகளில் 9வது குழந்தை ஆவார். சிறு வயது முதலே நற்பண்புகளையும் ஆன்மீக செயல்பாடுகளையும் தாய்ப்பாலுடன் ஊட்டி வளர்த்த தாயை தமது 9வது வயதில் இழந்தார். தாயை அடக்கம் செய்துவிட்டு வந்த அன்று தம் அறைக்குள் சென்ற கேத்தரின் நாற்காலி மீது ஏறி நின்ற சுவரில் இருந்து அன்னை கன்னி மரியாவின் சுரூபத்தை எடுத்து, அன்பு அன்னை மரியே, இனி நீர்தான் என் தாய் என்று ஜெபித்தார். பாரிஸில் இருந்த தனது அத்தை மார்கரெட் வீட்டிற்கு சென்று ஒரு ஆண்டு இருந்த பின்பு வீடு திரும்பினார். தன் தந்தையின் செல்ல பிள்ளையான மார்கரெட் வீட்டு வேலைகளில் உதவி செய்து தந்தையை கவனித்து கொண்டார். 1818 ஜனவரி 25 அன்று கேத்தரின் முதல் நற்கருணை பெற்றார். அது முதல் தினமும் காலை 4 மணிக்கெழுந்து ஜெபிக்கவும் பீட உதவி செய்யவும் தூரத்தில் உள்ள ஆலயத்திற்கு தவறாது தினமும் சென்றார். ஒரு நாள் கனவு கண்டார். வயதான குரு ஒருவர் திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருந்தார். பீடத்தில் இருந்து திரும்பிய குரு தமது கையை நீட்டி கேத்ரினை அழைத்தார். கேத்ரின் பின்னோக்கி நகர்ந்தார். காட்சி மருத்துவமனைக்கு சென்றது. அதே குரு அங்கு நோயுற்று படுத்திருந்தார். அவர் கேத்ரினை அழைத்து, பிள்ளாய், நோயாளிகளை பராமரித்து நற்பணி செய்வாயாக. இப்போது வெளியே ஓடுகிறாய். ஆனால் ஒரு நாள் என்னிடம் வருவாய், மகிழ்ச்சியடைவாய். கடவுள் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளார், அதை மறந்து விடாதே என்றார். கனவில் இருந்து விழித்தார். பொருள் புரியாது தவித்தார். சில நாட்களுக்கு பிறகு சேவையின் சகோதரர்கள் நடத்தி வந்த மருத்துவமனைக்கு சென்றார். தான் காட்சியில் கண்ட குருவின் படம் அங்கு சுவரில் இருந்தது. அது யார் என்று கேத்ரின் வினாவினார். அங்கிருந்த அருட்சகோதரி, அவர் தாம் எங்கள் நிறுவனர் புனித வின்சென்ட் தே பவுல் என்றார். தம் கனவின் பொருள் விளங்கியது. 1830 ஜனவரி மாதம் சேவையின் சகோதரிகள் சபையில் சேர்ந்தார். காட்லோன் என்ற இடத்தில் 3 மாதங்கள் இருந்துவிட்டு சபையின் தலைமை இல்லத்திற்கு பாரிஸில் சென்றார். அங்கிருந்த போது அடுத்தடுத்து வின்சென்ட் தே பவுலானது இதயத்தை அவரது திருப்பண்டம் அடங்கியுள்ள பெட்டியின் மீது கண்டார். நற்கருணை ஆண்டவரிடம் ஜெபித்து கொண்டிருந்த போது ஆண்டவர் இயேசுவை பார்த்தார். இறை அன்னையை காண விரும்பி வின்சென்ட் தே பவுலிடம் தொடர்ந்து ஜெபித்தார். நிச்சயம் அன்னை வருவார் என்று காத்திருந்தார். இரவு தூங்கிக் கொண்டிருக்கும் போது ஒரு நாள் கேத்ரின் எழுந்து வா, அன்னை ஆலயத்தில் காத்திருக்கிறார் என்ற குரல் கேட்டது. யாரும் பார்த்து விடுவார்களே என்று அஞ்சிய போது, இப்போது நேரம் 11:30 எல்லோரும் தூங்கிவிட்டார்கள், வா என்று அக்குரல் மீண்டும் அழைத்தது. கேத்தரின் சென்றார். திருவிழிப்பிற்கு தயாராய் செய்திருந்தது போல ஆலயம் ஒளிர்ந்தது. முழந்தாள் படியிட்டார். அன்னை கன்னி மரியா மடத்தின் தலைவரது இருக்கையில் அமர்ந்திருந்தார். கேத்தரின் அன்னையின் மடியில் கை வைத்தார். கடவுள் உன்னை தமது பணிக்கென தேர்ந்துள்ளார். இதற்கு உனக்கு அமைதி கிடக்காது. இருப்பினும் அச்சப்படாதே. தேவையானவைகளை செய்ய உனக்கு அருள் கிடைக்கும். முதலில் இதை உனது ஆன்ம ஆலோசகரிடம் தெரிவி என்றார். கொஞ்ச நேரம் பேசிய பிறகு அன்னை காட்சியில் இருந்து மறைந்தார். கேத்தரின் தூதரின் துணையுடன் கட்டிலுக்கு வரும்பொழுது அதிகாலை மணி 2. 1830 நவம்பர் 27 அன்று அன்னையின் காட்சி ஆலயத்தில் பார்த்தார். அப்போது நான் வைத்திருக்கும் சுரூபம் போல செய்து எல்லோருக்கும் கொடுத்து பரவலாக்கு. இதை அணுகிறவர்கள் கேட்கும் அனைத்தையும் நிறைவேற்றுவேன் என்றார். இந்த சுரூபத்தின் ஒரு பகுதியில் அன்னை மரியா இரு கரங்களையும் விரித்தவராய் இருக்கிறார். மறுபுறத்தில் எம் என்ற எழுத்தும் அதன் மேல் திருச்சிலுவையும் கீழே இயேசுவின் திரு இருதயம், அதை சுற்றிலும் முட்கள், அதன் அருகில் வாள் ஊடுருவிய மரியாவின் இதயம் இருந்தது. முதலில் என் பணியாளர் அருட்தந்தை யோவான் மரிய அலடேல் என்பவர் சொல் என்றாள் மரியா. கேத்தரின் சென்றார். அன்னை கூறியதை சொன்னார். அவர் நம்பவில்லை. நாட்கள் ஆண்டுகளானது. அன்னையின் புகழ் பரவியது. கேத்தரின் இது குறித்து யாரிடம் சொல்லாமல் தன் பணிகளை செவ்வன செய்து வந்தார். முதியோர்களை கவனித்து நோயுற்றோருக்கு ஆறுதலாக இருந்தார். 1933 மே 28 அன்று அருளாளர் பட்டம் வழங்கினார். திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் 1947 ஜூலை 27 அன்று புனிதர் பட்டமும் வழங்கினார். எல்லோருக்கும் பயனுள்ள தூய வாழ்வு வாழும்போது விண்ணக தூதர் அணி முழுவதும் அருள் தர இறங்கி வருவார்கள். புனித கேத்தரின் லபூரே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.